வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், விஜி பொட்டிக். நாம் இப்போ எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, இப்போ வந்து இது வந்து ஒரு லைனிங் ப்ளவுஸு ஸ்டிச்சிங் வீடியோ தான். நீங்கள் இதை பார்த்துக்கிட்டே நீங்கள் நான் சொல்கிறதையும் நீங்கள் நல்லா நோட் பண்ணிக்கிட்டு வாங்க. இப்போ வந்து நமக்கு தைக்கணும் ஆசை இருக்குது, நிறைய சம்பாதிக்கணும்னு ஆசை இருக்குது. ஆனால் அதை நான் எப்படி வந்து கரெக்டாக வந்து அது மாதிரி செய்ய முடியுன்றது எனக்கு தெரியல அப்படின்னு நிறைய பேர் வந்து சம்பாதிக்க ஆசை இருந்தாலுமே நமக்கு நம்ம நினைக்கிறத நம்ம சம்பாதிக்கணுன்னா என்ன பண்ணணுன்றது ஐடியா தெரியாமல் நிறைய பேர் இருக்க தான் செய்கிறாங்க. அதுக்கேற்ற மாதிரி பிகினராக இருக்கிறவங்களா இருந்தாலும் சரி தான், இல்லை எனக்கு நல்லாவே ஸ்டிச்சிங் பண்ண தெரியும், ஆனால் எனக்கு வந்து கஸ்டமரும் வரமாட்றாங்க, அப்படி வந்தாலுமே எனக்கு சின்ன சின்ன ப்ராப்ளம்ஸ்லாம் இருக்குது, அதெல்லாம் அந்த தடையெல்லாம் மீறி நான் எப்படி தைக்கிறது அப்படின்ற போலையும் இருக்கிற ஒரு வியூவர்ஸ்க்கும் நான் இந்த டிப்ஸை உங்களுக்கு சொல்கிறேன். நீங்கள் இது போல் நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள். உங்களாலேயுமே நீங்கள் நினைக்கிற மாதிரி உங்களுக்கு அதிகமாக சம்பாதிக்கலாம். நீங்களும் ஒரு என்ன சொல்கிறது, நீ ஒரு அச்சீவ்மெண்ட்டை நீங்கள் அடையலாம். அதன் மூலிமா நீங்கள் இப்போது நம்ம வந்து இந்த மந்தில் நம்ம இதை வந்து நம்ம டார்கெட் பண்ணணும் ஒரு மாதம் அப்படின்னு சொல்லிவிட்டு நீங்கள் அதை நீங்கள் உங்களுக்குள்ளார நீங்கள் அதை டிசைட் பண்ணிக்கிறது தான் இல்லையா? அது வந்து உங்களுக்கு ஒரு மந்த்தாக இருந்தாலும் ஓகே, இல்லை அப்படின்னாலும் நீங்கள் ஒரு வாரத்துக்குன்னு கூட நீங்கள் அதை நீங்கள் டிசைட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு எப்படி அது சூட்டபுளாக படுதோ உங்களுக்கு தெரியும் இல்லையா, அது போல் நீங்கள் டிசைட் பண்ணிக்கோங்க. அதுபோல் நீங்கள் டிசைட் பண்ணிக்கிட்டு நீங்கள் ஒரு அச்சீவ்மெண்ட்டை தேடி நம்ம ஓடும்போது நம்மளால் நம்ம நினைக்கிற இலக்கை போய் அடையிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. என்ன பண்ணணும் அப்படின்னா, நம்ம பேசிக்கிலேருந்தே நம்ம பார்க்கணும். நான் வந்து ஸ்டெப் பை ஸ்டெப்பாக சொல்லுவேன், நீங்கள் எதுவுமே ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நான் வந்து சொல்கிறது எல்லாமே உங்களுக்கு ஒரு சின்ன விஷயம் கூட உங்களுக்கு மாறாமல் அப்படியே உங்களுக்கு கிடைக்கும். அதன் மூலிமா நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்றதையும் நீங்களும் கற்றுக்கிட்டு அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் எப்படி சம்பாதிக்கணும் அப்படின்றதையும் நீங்கள் பார்க்கலாம். நீங்கள் ஸ்கிப் பண்ணி பார்க்கும்போது அப்புறம் நான் நடுவில் என்ன சொன்னன்றதே உங்களுக்கு புரியாது இல்லையா? அதனால் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம இப்போ இதில் என்னென்ன நம்ம சொல்கிறோமோ அது எல்லாத்தையுமே நீங்களும் ஃபாலோ பண்ணி பார்த்துட்டு எனக்கு நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இது எந்த அளவுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தது அப்படின்றதையும் நீங்கள் சொல்லுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன். இப்போது நமக்கு சம்பாதிக்கணும்னு ஆசை இருக்குது, ஆனால் வந்து நம்மளால் வந்து நம்ம நினைக்கிற அச்சீவ்மெண்ட்டை போய் அடையிற அளவுக்குலாம் நமக்கு துணியும் வரமாட்டுது. அப்படி சப்போஸ் துணியே வந்தாலுமே நம்ம என்ன பண்ண வேண்டியதாக இருக்குது, நமக்கு தச்சு கொடுக்கணுன்ற ஒரு ஏம் இருக்கும். அது வந்து ஆனால் நமக்கு ஏதாவது ஒரு சின்ன சின்ன ப்ராப்ளம்ஸ் வரதான் செய்யுது. அதெல்லாம் மனசில் வச்சுக்கிட்டு இதை நம்மளால் பண்ண முடியாது, நம்மளாலையும் சம்பாதிக்க முடியாது, ஆனால் மற்றவங்க தைக்கிறதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு ஆசையாக இருக்குது, நமக்கு தைக்கணும்னு நான் எண்ணம்னு ஒன்று இருக்க தான் செய்யுது இல்லையா? ஏன்னா நமக்கு தைக்க தெரியும், தைக்க தெரியுன்னும் போது நம்ம அந்த வேலையை நம்மளால் செய்ய முடியலையே, ஏன் தான் நம்மளால் பண்ண முடியல அப்படின்ற மாதிரி உங்களுக்குள்ளாரே ஒரு கேள்வி ஓடிக்கிட்டே இருக்கும். அதுக்கெல்லாம் வந்து காரணம் நீங்கள் தான். ஏன்னா நம்மளால் முடியாது எதுவுமே கிடையாது. நீங்கள் தான் உங்கள் மனசை வைக்கணும். நம்மளால் பண்ண முடியுன்றதையும் நீங்கள் தான் மனசு வைக்கணும். நம்மளால் பண்ண முடியாதுன்றதையும் நீங்கள் சொல்கிறது தான் இருக்குது இல்லையா? அப்போது அதுக்கேற்ற மாதிரி தான் நீங்கள் எப்படி நம்ம பிளான் பண்ணி பண்ணணும் அப்படின்றது தான் நீங்கள் பார்க்கணும். நீங்கள் வந்து இல்லை என்னால் முடியாது, நான் எப்படி வீட்டு வேலையும் பார்த்துட்டு குழந்த இருக்குது, குழந்தையும் நான் பார்க்கணும், இல்லை வீட்டில் இப்படி இருக்குது அப்படி இருக்குது, ஏதாவது ஒரு சூழ்நிலை எதையாச்சும் நம்ம மனசில் போட்டு குழப்பிக்கிட்டு நம்மளால் பண்ண முடியுமா முடியாதா இப்படிலாம் நினைக்கக்கூடாது. அதுபோல் ஒரு சிலர் பேர் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, தைக்கிறாங்க, ஒரு ப்ளவுஸ் தைக்கிறாங்க, ரெண்டாவது ப்ளவுஸில் உடம்பு டயர்டாக இருக்குது, ஒன்றும் முடியல, போ இந்த ஒரு ப்ளவுஸ் தைக்கிறதுக்கு உடம்பு வலி தான் வருது, நமக்கு சரி வரல அப்படின்ட்டு எடுத்து வைக்கிறவங்களும் நிறைய பேர் இருக்க தான் செய்கிறாங்க. அதை என் காதால் நான் கேள்விப்படுறேன். நிறைய பேர் அதை போல் தைக்க தான் செய்கிறாங்க. அது போலலாம் நினைக்கவே கூடாது. நீங்கள் ஒரு வாட்டி என்ன பண்ணுறீங்கன்னா, இன்றைக்கி நாளைக்கு செய்கிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். நான் சொல்கிறேன் இன்றைக்கி, அதை வந்து நீங்கள் நாளைக்கு நான் சொல்கிறத நீங்கள் செஞ்சு பாருங்கள். உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக எப்படி நீங்கள் பணம் சம்பாதிக்கணுன்ற ஆசை வருது அப்படின்ட்டு பாருங்கள். ஒன்றுமே இல்லை. இன்றைக்கி நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, இன்றைக்கி ஈவினிங் நீங்கள் ஒரு லைனிங் ப்ளவுஸு 2, சாதா ப்ளவுஸு ஒரு 2, இது ரெண்டு மட்டும் கட்டிங் போட்டு எடுத்து வச்சுருங்க. மறுநாள் காலையில் உட்காந்து நீங்கள் ஸ்டிச் பண்ண உட்காருங்க. அன்னைய டார்கெட்டை முடிச்சுட்டு உங்களுக்கு தெரியலையா இன்றைக்கி யாரதை நீங்கள் தைக்க போகிறீங்களோ அது வந்து உங்களுக்கு இன்றைக்கி வந்து வாங்குறவங்க தான் இருக்கும் அப்படின்றது உங்களுக்கு தெரியும் இல்லையா? அதை நீங்கள் ஸ்டிச் பண்ணிவிட்டு அவங்கக்கிட்ட வந்து அந்த காசை வாங்குறீங்க பார்த்தீங்களா? அப்போ வந்து உங்களுக்கு நீங்கள் கஷ்டப்பட்டதுக்கான கையிலே வந்து அதனுடைய பலன் கிடைக்கும். நம்ம அந்த துணியை கொடுத்துட்டு கையில் காசு வாங்கும்போது அப்போது வந்து உங்களுக்கு ஒரு லைனிங் ப்ளவுஸு உங்கள் பக்கத்தில் உங்கள் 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 ஊர் பக்கத்தில் எவ்வளோ வாங்குறாங்க, சாதா ப்ளவுஸ்க்கு எவ்வளோ வாங்குறாங்கன்றது உங்களுக்கு தெரியும் இல்லையா? அதுக்கேற்ற போல் நீங்கள் இப்போ எங்கள் ஊர் பக்கம்லாம் வந்து அதிகமாகவே வாங்குறாங்க. ஆனால் நான் வாங்குறது வந்து பார்த்தோன்னா சாதா ப்ளவுஸ்க்கு 100 ரூபாயும் லைனிங் ப்ளவுஸ்க்கு 200 ரூபாயும் வாங்குறேன். அந்த டார்கெட் கணக்குப்படியே நான் சொல்கிறேன் உங்களுக்கு. நான் வந்து லைனிங் ப்ளவுஸு 2 ப்ளவுஸ் தைச்சிருக்கீங்க நீங்கள், அப்போது சாதா ப்ளவுஸ் 2 ப்ளவுஸ் தைச்சிருக்கீங்க. அது ஒரு 400 ரூவா, இது ஒரு 200 ரூவா, மொத்தம் 600 ரூபா. இந்த 600 ரூபா ப்ளஸ் நீங்கள் லைனிங் போட்டிங்களா இல்லை அவங்க தான் எடுத்து கொடுத்துருந்தாங்களா? அப்போ நீங்கள் போட்டிருந்தீங்கன்னா அதுக்கான காசையும் அது கூட சேர்த்துடுங்க. இல்லைன்னா நம்ம ஸ்டிச்சிங் மட்டும் போட்டு நீங்கள் அதை கணக்கு பண்ணிங்கனாலே 600 ரூவா வந்துடுது. இப்போது ஒரு நாளைக்கு நீங்கள் ஹார்ட் ஒர்க் பண்ணி தைக்கும்போது அந்த 600 ரூவா வருது இல்லைங்களா? அந்த 600 ரூபாயை நீங்கள் கையில் வாங்கும்போது உங்களுக்கு இதை வச்சு நம்ம இந்த விஷயத்த நம்ம சரி பண்ண முடியும் அப்படின்ற மாதிரி உங்களுக்கு மைண்டில் தோண ஆரம்பிக்கும். இது போல் நீங்கள் செய்ய ஆரம்பிச்சிட்டிங்கனாலே ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு மறுநாள் உங்களுக்கு நம்ம இந்த வேலையை செஞ்சோம்னா நம்ம அப்போது இந்த காசை வச்சு நம்ம இந்த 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 குழு காசு கட்டலாம், இல்லை பசங்களுக்கு எதாவது வாங்கி தரலாம், இல்லை நம்ம சாப்பாட்டுக்கு எதனா ஒரு கை செலவுக்கு ஆகும் அப்படின்ற போல் நீங்கள் எதையாச்சும் ஒரு டார்கெட்டை நீங்கள் முடிக்கிற மாதிரி மறுநாள் உங்களையே அறியாமல் நீங்கள் அந்த வேலையை செய்ய போவீங்க. இது போல் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களால் கண்டிப்பாக டெய்லியுமே உங்களால் பணம் சம்பாரித்து கையில் காசு பார்க்குற மாதிரி உங்களால் செய்ய முடியும் அந்த வேலையை. நீங்கள் அதை ட்ரை பண்ணி பாருங்கள். அப்புறம் வந்து நமக்கு வந்து கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, ஒரு சிஸ்டர் வந்து கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. அவங்க வந்து ஜென்ஸு சட்டை தான் தைக்கிறாங்களாம். ஆனால் வந்து தைக்கணுன்னுலாம் ஆசை இருக்காம், உட்காந்தாங்கன்னா அரை மணி நேரத்தில் ஒரு சட்டை தைச்சிருவாங்களாம். அக்கம் பக்கத்தில் சொந்த பந்தம் அப்படின்ற மாதிரி இருக்காங்க பார்த்தீங்களா?
அவங்களாம் வந்து பேச்சு கொடுத்து அவங்கள வந்து வேலை செய்ய சரியாக வேலை செய்ய விடாம தைக்கவே அவங்களால முடியல அப்படின்ற போல் சொல்கிறாங்க. வேலைலாம் இருக்குது, ஆனால் எனக்கு இந்த மாதிரி ஒரு சின்ன சின்ன ப்ராப்ளம்லாம் இருக்குது. இப்போது என்ன பண்ண முடியும்? அவங்கக்கிட்ட நம்ம ஸ்ட்ரெயிட்டாகவும் நம்ம மூஞ்ச காட்டியும் நம்மளால் சொல்ல முடியாது இல்லையா? அப்போ நம்ம என்ன பண்ணணும்? இது எப்படி நம்ம சரி பண்ணணும்? அப்போ நீங்களும் சம்பாதிக்கணும், அவங்களும் மனசு கஷ்டப்படக்கூடாது, சரியா? அப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா, நீங்கள் ஸ்மார்ட்டாக யோசிக்க ஆரம்பிங்க. அவங்கக்கிட்ட நீங்கள் மனசு கஷ்டப்படாத மாதிரியும் பேசணும். அதே சமயம் நீங்களும் உங்கள் வேலையை சரியான முறையில் பண்ணணும். நீங்களும் சம்பாதிச்சாதான் நம்ம குடும்பத்துக்கு இப்போது ஒரு நாளைக்கு ஒரு 4 சட்டை நீங்கள் தைக்கிறீங்க அப்படின்னா அது உங்களுக்கு தெரியும் இல்லையா? ஒரு சட்டை நீங்கள் இவ்வளோ இவ்வளோ வாங்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு தெரியும். அது எவ்வளோ ஒரு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நம்ம ஒரு என்ன சொல்கிறது, ஒன்று ஒன்றா சேர்ந்தா தானம்மா 10. அப்படி இருக்கும்போது நம்ம அதெல்லாம் வந்து யோசித்து நம்ம அவங்க பேசுகிறாங்க அப்படின்னா ஒன்றுமே இல்லை, நீங்கள் அவங்கள அழகாக ஒன்று சிரிச்சுக்கிட்டே நீங்கள் நான் பண்ணியிருக்கேன், இந்த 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 வந்து இந்த மெத்தடை நான் ட்ரை பண்ணியிருக்கேன், அதனால தான் உங்களுக்கு வந்து நான் பண்ண மெத்தடில் உங்களுக்கு சொல்கிறேன், இதை நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு நீங்கள் சொல்லுங்கள். நான் வந்து உள்ளே வேலை செஞ்சாலோ இல்லை ஸ்டிச்சிங் பண்ணிகிட்டு இருந்தாலோ அவங்க வந்துட்டாங்க அப்படின்னா என்ன பண்ணுவேன்னா, நான் என்னுடைய வேலையை நான் ரொம்ப வேகமாக தைக்கிற மாதிரி காமிச்சிக்குவேன். நெக்ஸ்ட்டு வந்து நான் வந்து ஃபோன் போட்டு இது போல் நீங்கள் எப்போ கேட்டிருந்தீங்க, அப்படியா, அதோ ஐயோ நான் மறந்தே போயிட்டேன், அந்த வரேன் இருங்க, ரொம்ப அர்ஜென்ட்டு, ஆ சரிங்க சரிங்க, நீங்கள் வந்து என்ன பண்ணிடுறீங்க, நீங்கள் நாளைக்கே வந்து வாங்கிக்கிங்க, நான் தச்சிட்றேன் அப்படின்னு ஃபோன் வருதோ வரலையோ நீங்கள் அவங்க எதிர்க்க நீங்களே கூட இது போல் பேசுகிற மாதிரியும் பேசுங்க. நெக்ஸ்ட்டு வந்து என்ன பண்ணணுன்னா, தைக்கிறத விட்டுட்டு நீங்கள் அடுத்த வேலையே என்ன பண்ணணும், கட்டிங் வேலையோ இல்லை உங்களுக்கு அந்த சில்லற சில்லற வேலை இருக்குது பார்த்தீங்களா, அந்த வேலையை பண்ணுறதுக்கு நீங்கள் தைக்கிறத விட்டுட்டு அவங்க உங்கள்கிட்ட தைக்கிற இடத்துல வந்து பேசுகிறாங்க அப்படின்னா நீங்கள் வந்து தைக்கிற இடத்த விட்டுட்டு நீங்கள் அடுத்த வேலையை பார்க்க போகணும். அதாவது தைக்கிறதுக்கு பக்கத்தில் இருக்கிற மாதிரி இருக்கக்கூடாது, கொஞ்சம் டிஸ்டன்ட் உள்ளார, அதாவது கொஞ்சம் கிச்சனில் கொஞ்சம் வேலை இருக்குது, அது போல் எதையாச்சும் உங்களுக்கு தெரியும் இல்லையா, அது போல் நான் அந்த வேலையை முடிச்சுட்டு வரேன், இதை முடிச்சுட்டு வந்தால் நான் வேறு அர்ஜென்ட் துணி நிறைய இருக்குது, அதை தைக்கணும், அதனால் நான் இப்போவே பண்ணால் தான் சரி வரும் அப்படின்ட்டு நீங்கள் சிரிச்சுக்கிட்டே அவங்கக்கிட்ட இதை சொல்லும்போது எப்படி சொல்லணும், சிரிச்சுக்கிட்டே சொல்லுங்கள். ஏன்னா நாளைக்கு அவங்களாலேயும் நமக்கு ஒரு ஒரு வருமானம் வர மாதிரியும் இருக்கும். அவங்கக்கிட்ட நம்ம மூஞ்ச காட்டிட்டோம்னா நாளைக்கு அவங்க அப்புறம் நம்மக்கிட்ட தைக்கிறதுக்கு வரும்போது ரொம்ப கஷ்டமாக இருக்கும் இல்லையா? அதையும் நம்ம யோசிக்கணும். எதையுமே சிரித்த முகத்தோடு சொல்லிவிடுங்க, அது வந்து எந்த ஒரு பாதிப்புமே இருக்காது. அதுபோல் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன்னா நான் வந்து அதுபோல் நிறையா சொல்லிவிடுவேன், அது வந்து சொல்கிற விதத்துலேயும் இருக்குது. அதே போல் ஒவ்வொரு இப்போ நம்மக்கிட்ட வந்து பேச்சு கொடுக்குறவங்களுடைய சுபாவத்தை பொறுத்தும் நான் பேசுவேன். இல்லை எனக்கு வந்து இவங்க வந்து இந்த மாதிரி பேசுனாங்கன்னா எனக்கு அதனால் ஒன்றுமே பிரோஜனமே கிடையாது, இவங்க வந்து நம்மக்கிட்ட ப்ளவுஸும் தைக்க மாட்டாங்க, ஆனால் வந்து தேவையில்லாத நமக்கு டைம் வேஸ்ட் பண்ணுவாங்க அப்படின்னு இருக்கிற மாதிரினா நான் கண்டிப்பாக சொல்லிவிடுவேன், என்னால் இப்போ பேசுறதுக்கு டைம் இல்லை, எனக்கு அர்ஜென்ட் துணி இது, நான் இப்போவே கொடுத்தாகணும், இன்னும் ஆஃப் அன் ஹவரில் வந்துடுவாங்க அப்படின்னு சொல்லிவிட்டு நான் அவங்கள அவாய்ட் பண்ணிட்டு நான் தைக்க ஆரம்பிச்சிடுவேன். அப்படி இருக்கும்போது நீங்கள் இது போல் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு தெரியும் அது அர்ஜென்ட் துணியா இல்லையான்றது உங்களுக்கு தெரியும் இல்லையா? ஆனால் நீங்கள் பேசும்போது அவங்க ஆட்டோமேட்டிக்காக இது மாதிரி சொல்லும்போது அவங்க கொஞ்ச நேரம் உட்காந்துருப்பாங்க. நம்ம பேச்சு கொடுக்கலன்னொன்னே அவங்க எந்திரிச்சு போக ஆரம்பிச்சிருவாங்க. இது போல் நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்து தைச்சிக்கிட்டே வாங்க. இதே போல் அவங்கக்கிட்ட அவாய்ட் பண்ணுற மாதிரியாவே சொல்லிக்கிட்டே வந்தீங்கன்னா, அந்த பொண்ணு எப்போ பார்த்தாலும் வேலை செஞ்சிட்ருக்குது, அந்த பொண்ணுகிட்ட போய் எதுவும் பண்ண முடில, வேலை அர்ஜென்ட் அர்ஜென்ட்டுன்னு சொல்லிட்டு அவங்க வரமாட்டாங்க. உங்கக்கிட்ட அடுத்த வாட்டி வரமாட்டாங்க. இது போல் தான் நான் நிறைய பேர் இது போல் வந்து என்கிட்ட பேச்சு கொடுக்கும்போது இன்னொன்று சொல்லிவிடுவேன் நான், எனக்கு பேச்சு கொடுத்தா வேலை ஆகாது, அதனால் என்கிட்ட வந்து பேசாதீங்க, பார்க்குறீங்களா எனக்கு வந்து யாரும் பேசுனா எனக்கு வேலை ஆகாது, டிவி பார்த்துக்கிட்டு தைக்க மாட்டேன் நான், ஃபோன் பார்த்துட்டு தைக்க மாட்டேன், நான் தனிமையில் தான் உட்காந்து தைப்பேன். அது மாதிரி இருக்கும்போது நான் இதை ஸ்ட்ரைட்டாகவே சொல்லிவிடுவேன், எனக்கு வந்து பேச்சு கொடுத்தா நான் ஸ்டிச் பண்ண மாட்டேன், எனக்கு வந்து அர்ஜென்ட்டு துணி இருக்குது, கோச்சிக்காதீங்க, நாளைக்கு கூட வாங்க, எனக்கு இன்றைக்கி அர்ஜென்ட்டு துணி இருக்குது அப்படின்னு சும்மா நான் சொல்லி அவங்கள அவாய்ட் பண்ணி விட்டுடுவேன். அதுபோல் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன்னா வந்து நம்ம வேலையை பொறுத்த வரைக்கும் நம்ம யாரையுமே முகம் சுளிச்சு பேசவே கூடாது இல்லையா? ஏன்னா இன்றைக்கி அவங்க வந்து சும்மா உட்காந்துருக்குறவங்க நம்மக்கிட்ட பேசி கொடுக்குறவங்களா இருக்கலாம், நெக்ஸ்ட்டு வந்து அவங்க நமக்கு ஒரு கஸ்டமராக இருப்பாங்க. அதனால் அதையும் நம்ம பார்த்துக்கணும். நீங்கள் இது போல் ட்ரை பண்ணி பாருங்கள் சிஸ்டர். அதனால தான் உங்களுக்கு நான் கமெண்டில் வந்து உங்களுக்கு எதுவுமே பதில் சொல்ல உங்களுக்கு நான் வீடியோவில் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தேன். இது போல் ட்ரை பண்ணி பாருங்கள் சிஸ்டர், உங்களுக்கு அது மாதிரி ப்ராப்ளம்லாம் வராது. நெக்ஸ்ட்டு நம்ம எப்படி வந்து ஆர்டர்லாம் பிடிக்கணும் அப்படின்றத பாருங்கள். என்ன பண்ணணும் அப்படின்னா, நீங்கள் வந்து எப்பயுமே வந்து ஒரு சின்ன சின்ன வேலை வருது அப்படின்னாலுமே அந்த சின்ன வேலையை நீங்கள் சின்ன வேலையாக நினைக்காதீங்க. அதுதான் நமக்கு பெரிய வேலையை கொடுக்க வருது, புரியுதுங்களா? நமக்கு வேலை கொடுக்க வர வேலை தான் அது சின்ன வேலை. ஏன்னா சின்ன சின்ன வேலையிலேருந்து தான் நமக்கு பெரிய வேலையே வரும். பெரிய வேலை அப்படின்னா என்ன அப்படின்னா, நீங்கள் சின்ன வேலைன்றது இப்போ ஒரு கிழிஞ்ச துணியோ, அப்புறம் வந்து நைட்டி ஓரம் அடிக்கிறது, பாவாடை ஓரம் அடிக்கிறது, சேரீ ஓரம் அடிக்கிறது, இது போலலாம் வருது அப்படின்னா நீங்கள் கன்ஃபார்மாக வாங்கி தைக்க ஆரம்பிங்க. ஏன்னா அது போல் நீங்கள் தச்சு கொடுக்க கொடுக்க தான் நம்ம தைக்கிறத பார்ப்பாங்க, அவங்க எதிர்பார்க்குற ஃபிட்டிங் இருக்கான்னு பார்ப்பாங்க. இப்போ நைட்டிலாம் பாருங்கள், முன்னெல்லாம் வந்து லூஸாக போட ஆரம்பித்தாங்க, இப்போ அப்படி கிடையாது. ஃபிட்டிங்காக டாப் எப்படி போடுறோமோ அது போல் ஃபிட்டிங்காக போட ஆரம்பிச்சிட்டாங்க இப்போலாம். அப்படி இருக்கும்போது அதெல்லாம் பார்ப்பாங்க அவங்க. நம்ம இப்போ நீங்கள் ஸ்டிச் பண்ணி கொடுக்குறீங்கன்னும் போது அதை பார்ப்பாங்க, தையல் ஃபினிஷிங்காக இருக்கா, நம்ம சொன்ன மாதிரி அவங்க தைச்சிருக்காங்களான்னு பார்ப்பாங்க. இதெல்லாம் அவங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா ஆட்டோமேட்டிக்காக அவங்க நீங்கள் தச்சு அதை கொடுக்கும்போது அதை வேர் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் டைம் அவங்க ஓரடிக்க துணி எத்தாரும் போதே அவங்க சொல்லிடுவாங்க, ஒரு ப்ளவுஸ் இருக்குது ஸ்டிச் பண்ணி தரீங்களா அப்படின்னு கேட்பாங்க. கண்டிப்பாக கேட்பாங்க. இது போல் நான் நிறையா அனுபவிச்சிருக்கேன். இது போல் நிறைய கஸ்டமர் எனக்கு வந்திருக்காங்க. ஏன்னா நம்ம வந்து நமக்கு தைக்க ஆரம்பிச்சிட்டோம், நமக்கு நல்லாவே தைக்க தெரிஞ்சாலுமே நமக்கு எடுத்தோடனே கஸ்டமர்லாம் ஒன்றும் அதிகமாக வந்துட மாட்டாங்க. நம்ம ஸ்டிச் பண்ண ஸ்டிச் பண்ண கொஞ்சம் கொஞ்சமாக தான் நமக்கு வருவாங்க. நம்மளுடைய வேலையோடைய அழகு, அதாவது பார்க்கும்போது நமக்கு ப்ளவுஸ் ஃபினிஷிங் வந்து அதை பார்த்துட்டும் நிறைய பேர் வந்து பிடிச்சி போய் வர்றவங்களும் நிறைய பேர் இருக்காங்க. அதனால் நம்ம வேலையை என்றைக்குமே எப்படி சொல்கிறது, ஃபுல்லாக நல்லா ஃபினிஷிங்காக அழகாக தைக்க பழகுங்க. தைக்கும்போதே நம்ம இப்போ தான் நீங்கள் இப்போ தான் கற்றுக்குறீங்க, பிகினராக இருக்கிறீங்க, இந்த வீடியோவை நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா நீங்கள் கற்றுக்குறீங்கனாலே கற்றுக்கும் போதே நீங்கள் ஃபினிஷிங்காக எவ்வளோ சூப்பராக நம்ம வந்து தைக்கணுன்றதையும் நீங்கள் இப்போ ப்ராப்பராக கற்றுக்கோங்க. அப்படி இருக்கும்போது நீங்கள் கற்றுக்கும் போதே நீங்கள் அதை ப்ராப்பராக செய்யும்போது நீங்கள் ஸ்டிச் பண்ண ஸ்டிச் பண்ண நமக்கு ஃபாஸ்ட்டு வரும். அப்போ நீங்கள் ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு நிறைய ஃபினிஷிங் சூப்பராக வர ஆரம்பிச்சிடும். ஃபாஸ்ட்டாக தைச்சாலுமே உங்களுக்கு ஃபினிஷிங்காக தைக்க வந்துடும். அப்படி இருக்கும்போது நீங்கள் துணி உங்களுக்கு நிறைய வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா நிறைய பேர் தைப்பாங்க, தைச்சாலுமே அந்த ஃபினிஷிங்கன்றது வராது இல்லையா? அதனால் நிறைய பேர் ஃபினிஷிங் இல்லை, ஸ்டிச்சிங்லாம் நல்லா தான் இருக்கும். ஆனால் அவங்களுக்கு அது வந்து எப்படி இருக்குன்னா ஃபினிஷிங் இல்லை அப்படின்றதுனாலே அவங்க வந்து நம்மக்கிட்ட கொடுக்குறதுக்கு கொஞ்சம் யோசிக்க செய்வாங்க. அதனால் எப்பயுமே நீங்கள் ஃபினிஷிங்காக எப்படி தைக்கிறதுன்றதையும் பேசிக்லேருந்தே கற்றுக்கோங்க. நீங்கள் அப்படி பண்ணும்போது நீங்கள் வேலை செய்ய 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 நல்லா உங்களுக்கு ஃபினிஷிங்காக தைக்கவும் வந்துடும், நல்லா உங்களுக்கு ஃபாஸ்ட்டும் வர ஆரம்பிச்சிடும். நான் சொன்ன மாதிரி போன நெக்ஸ்ட் வீடியோவில், அதாவது போன வீடியோவில் வந்து உங்களுக்கு நான் சொல்லியிருப்பேன் எப்படி நம்ம ஃபாஸ்ட்டாக தைக்கிறது அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்போம். அதை நீங்கள் ஃபாலோ பண்ணி நீங்கள் தைக்கும்போது என்ன ஆகும்னா நம்ம தைக்க தைக்க நமக்கு ஃபாஸ்ட்டும் வந்துடும். அப்போ இப்போ சொன்ன வீடியோலையும் நம்ம இப்போ என்ன சொல்லியிருக்கோம், நமக்கு ஃபினிஷிங்காக எப்படி தைக்கணுன்றது இதையுமே நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டு வந்தீங்கனாலுமே இதை நீங்கள் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக செஞ்சுக்கிட்டே வாங்க. அப்படியே உங்களுக்கு கன்ஃபார்மாக உங்களுக்கு தைக்க தைக்க உங்களுக்கு எல்லாமே கிளியராக வந்து ஃபினிஷிங்காக முடிய ஆரம்பிச்சிடும். இது போல் நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு நீங்கள் சொல்லுங்கள். நெக்ஸ்ட்டு வந்து நமக்கு ஓரடிக்கிறதுக்கெலாம் வருது இல்லையா, அது போல் நீங்கள் ஓரடிக்கிறதும் சரி தான், சேரீ ஓரடிக்கிறது இதெல்லாம் வந்து நமக்கு ப்ளவுஸ் தைக்கிறத விடவே இதுலேயுமே வருமானம் வரதான் செய்யும். நம்ம இப்போ ஒரு ப்ளவுஸ் தைக்கிறோம், ஒரு லைனிங் ப்ளவுஸ் தைக்கிறீங்க, இப்போ பிகினராக இருக்கிறீங்கன்னா உங்களுக்கு ஒரு 1.5 மணி நேரம் அப்படி ஆகும் ஒரு லைனிங் ப்ளவுஸு. சாதா ப்ளவுஸு ஒரு 3/4 மணி நேரம் அப்படி ஆகும் உங்களுக்கு. அப்படி இருக்கும்போது நீங்கள் இந்த மாதிரி புடவை ஓரடிக்கிறது இது போலலாம் வருது அப்படின்னும் போது நீங்கள் ஒரு 5 புடவை, நைட்டி, பாவாடை இது போலலாம் வருதுன்னா சாலிடாக உங்களுக்கு ஒரு 200 ரூபா, 250 ரூபா கிட்ட நீங்கள் சம்பாதிச்சிடலாம். எப்படி சம்பாதிக்க முடியும், எவ்வளோ டைமிங்கில் சம்பாதிக்க முடியும் அப்படின்றது நம்ம பார்க்கலாம். இது வந்து நீங்கள் அந்த ஒரு ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணுற நேரத்துலேயே நீங்கள் இது நான் சொல்கிறது எல்லாத்தையுமே நீங்கள் ஸ்டிச் பண்ணி அவங்கக்கிட்ட கொடுத்துட முடியும். அப்போ நீங்கள் அதுவுமே உங்களுக்கு ஒரு நல்ல வருமானம் தானே. அதனால் அதையும் பாருங்கள். அப்புறம் வந்து இன்னொன்று, புடவைக்கு சுங்கு போடுறதெல்லாம் வருது பார்த்திங்களா நம்மக்கிட்ட, அதெல்லாம் வந்து எப்பயுமே மிஸ் பண்ணாதீங்க. ஏன்னா இப்போது வந்து லாஸ்ட்டாக வந்து எனக்கு 26ஆந்தேதி சண்டே வந்ததில் ஒரு முகூர்த்தம். அந்த முகூர்த்தத்துக்கு மட்டுமே எனக்கு பட்டு சேரீ வந்து ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணுறது, அதாவது டிசைன் ப்ளவுஸ் மட்டுமே எனக்கு வந்து ஒரு 7-8 ப்ளவுஸ் கிட்ட வந்துச்சு. அந்த 8 ப்ளவுஸுக்குமே சேரீயில் எல்லாமே வந்து புடவைக்கு சுங்கு வைக்கணும், சுங்கு போடணும். அப்போ சுங்கு போடணுன்னும் போது அப்போ யோசித்து பார்த்துக்கோங்க, அந்த 8 ப்ளவுஸ் டிசைன் ப்ளவுஸை விட்டுடுங்க. அடுத்தது நம்ம அந்த ஒரு சேரீக்கு அந்த 8 சேரீக்குமே வந்து நம்ம சுங்கு போடணும் இல்லையா? அப்போ அதுக்குமே நான் ஒரு சேரீக்கு வந்து சுங்கு போடுறதுக்கு 70 ரூபா வாங்குவேன். அப்போ கணக்கு வச்சுக்கோங்க, நான் அன்றைக்கி மட்டுமே நான் சுங்கு போடுறதுக்கு மட்டுமே நான் எவ்வளோ தைச்சிருப்பேன், எவ்வளோ சம்பாதிச்சிருப்பேன்னு பார்த்துக்கோங்க. ஏன்னா நம்ம வந்து சின்ன வேலையாக இருந்தாலும் சரி தான், அதை நம்ம சின்னதாக நினைக்கக்கூடாது. நம்ம வந்து இப்போ ஒரு புடவைன்னு அடிக்கும்போது அது 70 ரூபா, அது 2 புடவையா போச்சுன்னா எவ்வளோ, 7 7 14, 140 ரூபா. அதே 3 புடவையா போச்சுன்னா யோசிச்சுக்கோங்க. இப்படியே நம்ம போயிட்டே இருக்கும்போது நமக்கு அன்றைக்கி மட்டுமே நான் ஒரு 500 ரூபாய்க்கு மேலே தான் நான் புடவைக்கு சுங்கு போடுறது மட்டுமே நான் பார்த்தேன். இப்படி பண்ணும்போது நீங்கள் ஒரு நம்ம இன்றைக்கி நம்ம நினைப்போம் இல்லையா, இவ்வளோ தூரம் நம்மளால் சம்பாதிக்க முடியுமா அப்படின்ற மாதிரி யோசிப்பீங்க. ஆனால் என்னால் முடியும், என்னால் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து தன்னம்பிக்கையோடு அந்த வேலையை நீங்கள் செய்யும்போது தான் நம்மளால் முடியுன்றதை நம்மளே நம்மளே தெரிஞ்சுக்கிற மாதிரி அந்த ஒரு விஷயம் நடக்கும். நீங்களே இப்போ எனக்கே வந்து அன்றைக்கி நான் இதை பண்ணியிருக்க முடியுமான்னு எனக்கே ஒரு டவுட்டாக தான் இருந்துச்சு. ஏன்னா மறுநாள் நான் கொடுக்கணும் துணி எல்லாருக்குமே. நான் என்ன பண்ணுவேன்னு எனக்கு ஒன்றுமே புரியல. நான் வந்து எத்தனை ப்ளவுஸ் அன்றைக்கி ஒரு நாள், அதாவது 26ஆந்தேதி முகூர்த்த நாள், நான் வந்து 24, 25இல் உட்காந்து ஸ்டிச் பண்ணிகிட்டு இருக்கேன். இப்படி இருக்கும்போது அந்த டைமிங்கில் நான் எத்தனை 4 டிசைன் ப்ளவுஸ் தைச்சேன். சாதாவாக அப்படியே தைக்கிறதுக்கு லைனிங் ப்ளவுஸ் 2 தைச்சேன். சாரீக்கு சுங்கு வச்சு கொடுத்துருந்தேன். இத்தனை இத்தனை சாரீக்குமே 8 சாரீக்குமே சுங்கு வச்சு கொடுத்துருந்தேன். அப்போ இதெல்லாம் யோசிச்சுக்கோங்க, ஒரு சாரீக்கு எவ்வளோ நேரம் ஆகும். இதெல்லாம் பார்க்கும்போது அதெல்லாம் எப்படி சொல்கிறதுனா, என் பையன் வந்து அதில் வந்து நூல் எடுத்து கொடுத்துருவான். நூல் எடுத்து கொடுத்துட்டான்னா நான் வந்து சுங்கு போட்டுருவேன். அந்த முடி போடுறதை நான் போட்டுருவேன். பையன் வந்து அந்த நூலை கரெக்டாக அந்த நம்ம நான் சொல்லிவிடுவேன் அவனுக்கு. அவன் ரெகுலராக அவன் தான் போடுறான், அதனால் அவனுக்கு தெரியும் எவ்வளோ நம்ம நூல் எடுக்கணும் அப்படின்றது. ஆல்ரெடி நமக்கு சுங்கு போடுறதுன்றதுனால நமக்கு ஆல்ரெடி அதில் நமக்கு சுங்கு போடுறதுக்கு தகுந்த மாதிரி துணி கொஞ்சம் விட்டு தான் வரும். நமக்கு ஒரு 1.5 இன்ச்சு அளவுக்கு அதில் இருக்கும். இன்னும் நம்ம என்ன பண்ணணும்னா, இன்னும் ஒரு 1.5 இன்ச்சு அளவுக்கு நம்ம துணியை நம்ம அந்த அந்த கரைப்பக்கம், இந்த கரைப்பக்கமும் அந்த கரைப்பக்கமும் ரவுண்டு கட் பண்ணி விட்டுட்டு, ரவுண்டாக கட் பண்ணி விட்டுட்டு, நம்ம அந்த கட்டை ஊசி இருக்கு இல்லையா, அந்த கட்டை ஊசியால் சென்டர்லேருந்து ஒரு ரெண்டு ரெண்டு நூலாக பிடிச்சி இழுத்தோம்னா அழகாக வந்துடும். அதுபோல் அவன் அழகாக பண்ணிவிடுவான். அவன் பண்ணிவிட்டு அம்மா இதை நான் முடிச்சிட்டேன் அப்படின்னு சொன்னால் நான் உட்காந்து அதை நான் முடி போட்டு எடுத்து வச்சுருவேன். இது போல் நீங்கள் இது போல் வேலை வந்தாலும் நீங்கள் விடாதீங்க. நீங்கள் இப்படிலாம் பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு சம்பாதிக்கணுன்ற ஒரு ஆசை வந்துடும். உங்களுக்கு பணத்தை வந்து இன்றைக்கி நம்ம இந்த மந்த்து நம்ம சம்பாதிக்கிறது ஒரு நல்ல காரியத்துக்கு யூஸ் பண்ணணும். ஒரு லோனை வாங்குகிறோமோ, இல்லை வந்து பேங்க்கில் காசு போடுறீங்களோ, இல்லை பிள்ளைங்களுக்கோசம் சேவிங் பண்ணுறீங்களோ, எதுவாக இருந்தாலும் நீங்கள் இதை செய்யும்போது ஏதோ ஒரு அச்சீவ்மெண்ட், ஏதோ ஒன்று ரெண்டு இல்லை, ஏதோ ஒரு அச்சீவ்மெண்ட் நம்ம பண்ணிக்கிட்டு போய்கிட்டே தான் இருக்கணும். நான் இந்த டைலரிங் வேலைக்கு வர்றதுக்கு முன்னாடி கல்யாணம் பண்ணிக்கிட்டு வீட்டில் இருக்கும்போது அப்போது வந்து ஒருத்தவங்கக்கிட்ட நான் துணி கொடுத்து தைச்சிட்டு இருந்தேன். அப்போ அவங்க வந்து என்ன பண்ணியிருந்தாங்கன்னா, எனக்கு சும்மா உக்காண்ட்ருந்தேன், எனக்கு போர் அடிக்குது, எனக்கு இந்த சும்மா உட்கார்ற வேலை எனக்கு எப்பயுமே பிடிக்காது. எப்பயுமே, இப்போன்னு கிடையாது, எப்பயுமே எனக்கு இந்த சும்மா உக்காந்துருக்கிறதுன்றது வாய்ப்பே கிடையாது. அதனால் மட்டுமே தான் நான் இந்த ஃபீல்டை வந்து நான் தேர்ந்தெடுத்தேன். எனக்கு பையனை வச்சுக்கிட்டு வீட்டில் நீ சும்மா இருந்தாலே போதுன்ற மாதிரி சொல்லிட்டாங்க. அப்போ நான் என்ன பண்ணுறது, எனக்கு சும்மா இருக்கணும் அப்படின்றது அது என்னால் முடியாத ஒரு விஷயம். இது ஒரு பக்கம் அப்படி இருந்தாலுமே இன்னொரு காரணத்துக்கோசமும் நான் அந்த வேலையை வந்து நான் ரொம்ப விரும்பி தேடி ஓட ஆரம்பிச்சிட்டேன். எதனால் அப்படின்னா, அது வந்து எப்படி சொல்கிறதுன்னு தெரில. அது சொன்னாக்கா வேண்டாம், நான் நெக்ஸ்ட்டு வீடியோவில் சொல்கிறேன். நான் நெக்ஸ்ட்டு வீடியோவில் அது நான் எதனால் நான் அந்த வேலையை வந்து தேர்ந்தெடுத்தேன் அப்படின்றத உங்களுக்கு நெக்ஸ்ட்டு வீடியோவில் சொல்கிறேன். அது வந்து அதை அது எப்படி சொல்கிறது, அது ரொம்ப லென்த்தியாக போகும். அதனால தான் நான் வந்து இப்போ சொல்லலை. நான் நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களுக்கு நான் சொல்கிறேன். அவங்கக்கிட்ட நான் அப்படியே போக போய் சும்மா உட்காந்துட்டு இருப்பேன். அவங்க ஸ்டிச் பண்ணுவாங்க. அப்போ வந்து தம்பி வந்து வயிற்றுல இருந்தார். அதனால் வந்து எனக்கு வேலையுமே அந்தளவுக்கு செய்ய முடியாது இல்லையா? வேலையெல்லாம் முடிச்சுட்டு உக்காந்துருக்கும் போதும் அந்தளவுக்கு நமக்கு ஒர்க் வந்து நம்மளால் ரொம்பவும் செஞ்சுக்க முடியாது. அப்போது நம்ம போர் அடிக்குதுன்ட்டு அவங்க வீட்டுக்கு போயிட்டு உக்காந்துட்டு இருப்பேன். அவங்க ஸ்டிச் பண்ணுவாங்க. பார்க்கும்போது ஆசையாக இருக்கும். ஆனால் அவங்க நான் இப்போ உட்காந்து எப்படி ஸ்டிச் பண்ணுறேனோ அது போலலாம் உட்கார மாட்டாங்க. ஒரு நாளைக்கு ஒரு ப்ளவுஸ் இல்லை 2 ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணுறதே பெரிய விஷயம் அவங்களுக்கு. அது எப்படி சொல்லுவாங்கன்னா, மலையே வந்து வெட்டி எடுத்து அவங்க போட்ட மாதிரி அவங்க அந்தளவுக்கு ஃபீல் பண்ணி சொல்லுவாங்க. நான் கூட அப்போ நினச்சிக்கிட்டேன், இந்த வேலை ரொம்ப கஷ்டம் போல் இருக்குது, பாவம் ரொம்ப கஷ்டப்பட்டு தைக்கிறாங்க, நம்ம தான் வந்து ஒரு ஜாக்கெட்டுக்கே இவ்வளோ வாங்குறாங்களே, ரொம்ப கஷ்டம் போல் இருக்குது, அப்போது அவங்க அதுக்கேற்ற காசு தான் வாங்குறாங்க, பரவாயில்ல அப்படின்ற அளவுக்குலாம் நான் அப்போ ஃபீல் பண்ணேன். நான் ஏன்னா ஒரு நாளைக்கு 2 ப்ளவுஸ் தைக்கிறதுங்காட்டியுமே அவங்க எனக்கு எப்படி சொல்கிறது, ஒரு 4 மணி காலைல ஆரம்பித்தாங்கன்னா ஒரு 4 மணி வரைக்குமே தைப்பாங்க. ஆனால் நல்லா சூப்பராக தைப்பாங்க, நல்லா ஃபினிஷிங்காக தைப்பாங்க, ஃபாஸ்ட்டாக தைக்கக்கூடிய ஆள் தான். ஆனால் அவங்கக்கிட்ட சோம்பேறித்தனம் இருக்க செஞ்சுது. சோம்பேறித்தனம் இருக்கும். எப்படின்னா ஒரு ப்ளவுஸை ஸ்டிச் பண்ணுறதுங்காட்டி அரை நாள் ஆக்கிடுவாங்க. உட்காருவாங்க, எந்திரிப்பாங்க, உட்காருவாங்க, எந்திரிப்பாங்க, உட்காருவாங்க. யாராச்சும் பக்கத்தில் இருக்கிறவங்க வந்து வெளில ஏதாவது பேச்சு குரல் கேட்டுச்சுன்னா வெளில போய் இவங்க நின்றுட்டு பேசுவாங்க. அது போல் அவங்க வந்து நம்ம தொழிலை வந்து இன்னும் வளர்த்துக்கணும் அப்படின்ற எண்ணம் கிடையாது. அவங்களுக்கு வந்து என்னென்னா, ஏனோ தானோ இன்றைக்கி வந்து ஒரு 200 ரூபாய்க்கு தைச்சாலே பெரிய விஷயன்ற மாதிரி அப்போ அந்த டைமில் அவங்களுக்கு தோணுச்சு. இப்பயுமே இப்போ வரைக்குமே அவங்க அப்படி தான் இருக்காங்க. இன்றைக்கி நான் வந்து இந்த அளவுக்கு தைக்க ஆரம்பித்து நான் கடை போட்டு தைச்சிட்டு இருக்கும்போது அவங்க நல்லா நாங்கள் பேசிப்போம். நம்ம வந்து நம்ம இப்போ ஒரு டைலருன்றதுனால அவங்க வந்து நம்மக்கிட்ட பேசாமல் போயிடுவாங்க அப்படிலாம் கிடையாது. இப்பயுமே நாங்கள் நல்லாவே பேசிப்போம். அப்போது வந்து அவங்க என்கிட்ட கேட்குறாங்க, என்னடி நல்லா துணியெல்லாம் வருதா? நல்லா வருது சித்தி அப்படின்னு சொன்னேன். அப்போ எங்கடி என்னால் முடியல அப்படின்ட்டு அவங்க என்ன சொல்கிறாங்க, அவங்க கொளுத்து வேலைக்கு, அதாவது நம்ம அந்த கட்டட வேலை இருக்குல்ல, அதில் வந்து வேலைக்கு போகிறாங்களாம். அவங்க செய்கிற வேலைக்கு ஒரு நாளைக்கு 3 லைனிங் ப்ளவுஸு 2 சாதா ப்ளவுஸ் தைச்சாலே அவங்க அவ்வளோ அவங்க ஒரு நாளைக்கு 10 ப்ளவுஸு 12 ப்ளவுஸு தைக்கக்கூடிய ஆள் தான். அப்படியாப்பட்டவங்க அவங்க அந்த வேலையை விட்டுட்டு அவங்க வந்து இப்போது வந்து அந்த கட்டட வேலைக்கு போகிறாங்க. எனக்கு நான் அப்பயும் சொல்கிறேன் அவங்கக்கிட்ட, ஏன் சித்தி இது போல் செய்கிறீங்க, நீங்கள் இந்த வேலையில் வராத வருமானமாக உங்களுக்கு அந்த வேலையில் கிடச்சிட போகுது. உங்களுக்கு இப்போ என்ன அங்கே சம்பளம் தராங்கன்னா 550 ரூபா 600 ரூவா தராங்கடி அப்படின்றாங்க. 550 ரூபா 600 ரூவா தராங்கன்றீங்க. 2 லைனிங் ப்ளவுஸ் தைச்சா 400 ரூபா. ஒரு சாதா ப்ளவுஸ் தைச்சாலே நீங்கள் இந்த கணக்கு வந்துடுது ஒரு நாள். இதெல்லாம் நீங்கள் எவ்வளோ நேரத்தில் தைச்சிட முடியும்? அரை நாளுக்குள்ளார தைச்சிட முடியும். நீ போய் வெயிலில் போய் நின்றுக்கிட்டு கட்டட வேலைன்னா மெத்த மேலே ஏறணும், ஜாமான் கொடுக்கணும், இதெல்லாம் எவ்வளோ வேலை இருக்குது. கல் மேலே ஏற்றணும், மண் மேலே ஏற்றணும், இதெல்லாம் எவ்வளோ உடம்பெல்லாம் ரொம்ப ரணமாக இருக்காதா? அதாவது வேலை தெரியாதவங்க செய்யலாம் சித்தி இந்த வேலையை. நீ வந்து கையில் ஒரு தொழிலை வச்சுக்கிட்டு நீ போய் செய்கிற சித்தி அப்படின்னு சொல்கிறேன். இல்லடி துணியெல்லாம் வருது தான், ஆனால் வந்து எனக்கு இப்பயும் வீட்டில் துணி நிறைய இருக்குது தைக்கிறதுக்கு. ஆனால் தைக்கிறதுக்கு கொடுக்குறாங்க பார்த்தீங்களா, அதை வாங்க வரும்போது காசு எடுத்துகிட்டு வர மாட்றாங்க. இப்போ ஒரு 3 ஜாக்கெட்டு தைக்கிறாங்கன்னா ஒரு ஜாக்கெட்டுக்கு தாண்டி காசு எடுத்துகிட்டு வராங்க. இப்படி இருக்கும்போது நம்ம பழகிட்டோம், அவங்கக்கிட்ட என்னால் ஹார்ஷாக பேசவும் முடியல. எனக்கு அதனாலே நான் அந்த வேலையை நான் எனக்கு அதில் ஆர்வமே போக மாட்டுதுடி. எனக்கு புரியுது, எனக்கு புரியாமல் இருக்குது. நான் உட்காந்து காலிலேருந்து சாயங்காலம் வரைக்கும் அங்கே போய் நான் உழைச்சா தான் எனக்கு அந்த 550 ரூபா. ஆனால் இதில் நான் உட்காந்தேன்னா என்னால் பண்ணிட முடியும் தான், ஆனால் காசுன்றது தரமாட்டுறாங்க, நான் என்ன பண்ணுறது அப்படின்றாங்க. நான் செய்கிற வேலையை பார்த்துட்டு அவங்களுக்கு பரவாயில்லடி, நீ வந்து இந்த அளவுக்கு முன்னேறி வந்துட்ட, இந்த ஃபீல்டில் உன்னால் இதை சாதிக்க முடியுது, சாதிக்க முடிஞ்சதில்ல. அப்போது வந்து அவங்களுக்கே தெரியும் நான் வந்து கொஞ்சம் ஹார்ஷாக பேசுகிற ஆள். அவங்க சுபாவம் அவங்க என்ன நினச்சாங்க, என்னால் பண்ண முடியுமா என்னான்னு தெரியல, இந்த மாதிரி அவங்கக்கிட்டலாம் என்னால் பேச முடியாது அப்படின்னு. நான் அப்படி கிடையாது, நான் கரெக்டாக பேசிடுவேன், சிரிச்சுக்கிட்டே சொல்லிடுவேன். நான் இப்போயும் சொல்கிறேன், நீங்கள் உங்கள்கிட்ட நான் சொல்கிறேன்னா அது வந்து உங்களுக்கு மட்டும் நான் அந்த டிப்ஸை சொல்லிடல, நானுமே அதை ட்ரை பண்ணதுனால தான் உங்களுக்கு நான் சொல்கிறேன். எது ஒரு விஷயமா இருந்தாலும் நான் கோவமாகவே சொல்ல மாட்டேன், சிரிச்சுக்கிட்டே சொல்லிவிடுவேன். அதே போல் எப்படி சொன்னால் அவங்களுக்கு மைண்டில் போய் நல்லா சேவ் ஆகுமோ அந்த மாதிரி மெத்தடில் நான் சிரிச்சுக்கிட்டே சொல்லிவிடுவேன். அர்ஜென்ட்டு துணியாக எனக்கு இப்போவே வேணுன்றாங்களா, கண்டிப்பாக தைச்சி தரேன், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. வாங்க, இந்த கையில் காசை வச்சுட்டு அந்த கையில் துணியை கேளுங்க. 1 ஹவரா ஆஃப் அன் ஹவரா உங்களுக்கு இந்த டைமில் நானும் உங்களுக்கு முடித்து தந்துடுவேன். எனக்கு வந்து நீங்கள் அர்ஜென்ட் துணின்னு கொடுக்குறீங்க, அந்தனால வந்து எனக்கு நீங்கள் இப்போ நான் 200 ரூவா வாங்குறேன், 20 ரூபா எக்ஸ்ட்ரா கொடுங்க நான் கேட்க மாட்டேன். எனக்கு அதெல்லாம் வேண்டாம், எனக்கு நான் தைக்கிறது வந்தாலே எனக்கு போதும். நிறைய பேர் அது போலேயும் வாங்க தான் செய்கிறாங்க, எனக்கு அது போலலாம் வேணாம். நான் கேட்குறது ஒன்றே ஒன்று தான், நீங்கள் இப்போ அர்ஜென்ட்டுன்னு சொல்லி கொடுக்குறீங்கல்ல, இதுக்கு நான் இப்போது அந்த ப்ளவுஸுக்கு 200 ரூவா லைனிங்கு வந்து இப்போ போடுறோம். அப்போ நம்ம அதுக்கு எதெல்லாம் வைக்க சொல்கிறீங்க, எல்லாம் சேர்ந்து இப்போ ஒரு 300 ரூவா வருது அப்படின்னா அந்த 300 ரூவா காசுமே எனக்கு நீங்கள் ப்ளவுஸ் வாங்கும்போது எனக்கு அப்போவே கொடுத்துடணும். அது போல் வர மாதிரினா கன்ஃபார்மாக நீங்கள் வாங்க, எப்போ வேணாலும் வாங்க, நான் உங்களுக்கு அர்ஜென்ட்டுன்னா நான் தைச்சி தருவேன். அதனால் நீங்கள் பயப்படவே பயப்படாதீங்க. நம்ம யார்கிட்ட போகிறதுன்னு நீங்கள் ஃபீல் பண்ணாதீங்க. எப்பயுமே என்கிட்ட வாங்க கன்ஃபார்மாக, எப்போ வேணாலும் உங்களுக்கு அர்ஜென்ட் துணின்னு கிடையாது, எப்பயா இருந்தாலும் சரி தான். எனக்கு இன்றைக்கி கொடுத்துட்டு நாளைக்கு வேணும்னாலும் கன்ஃபார்மாக நான் தந்துடுவேன் காசு. ஆனால் எனக்கு கன்று மாதிரி வந்துடணும், எனக்கு அதுதான் மெயினாக என்னுடைய பாலிசி அதுதான். இந்த கையில் காசை கொடுத்துட்டு அந்த கையில் துணியை வாங்கிட்டு போய்கிட்டே இருங்க. யாருக்கிட்டையுமே சரி தான், அந்த பழகுன பழக்கம் இதெல்லாம் பார்க்க மாட்டேன் நான். இந்த ஒரு இதை மெத்தடை நான் யூஸ் பண்ணிட்டு வந்ததுனால தான் நான் இந்த ஃபீல்டில் இந்த அளவுக்கு இன்னமும் என்னால் மெயின்டைன் பண்ணின்னு வர முடியுது. ஏன்னா நான் கடை வச்சது எங்கள் ஊர்லேயே வச்சுருக்கேன்.
அப்போது நான் யோசித்து பார்க்கணும் இல்லையா? எங்கள் ஊர்லேயே நான் வைக்கும்போது எனக்கும் நிறைய சொந்த பந்தம்னு இருக்கிறாங்க, பழகுனவங்கன்னு இருக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது எனக்குமே அந்த பிரச்சனைலாம் வரதானே செய்யும். அப்போ நான் வந்து அவங்கக்கிட்டலாம் நான் கட்டந்திட்டாக சொல்லிவிடுவேன். அதே போல் அவங்க துணி கொடுக்க வரும்போது எனக்கு தெரியும், ஒரு சில கஸ்டமர் வந்து துணி கொடுத்த உடனே எவ்வளோன்னு கேட்டுட்டு போயிடுவாங்க, வரும்போது கரெக்டாக எடுத்துகிட்டு வந்துடுவாங்க. ஒரு சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா கொடுத்துட்டு போயிடுவாங்க. நம்ம ஸ்டிச் பண்ணிவிட்டு கால் பண்ணோம்னா அவங்க வந்து என்ன சொல்லிடுவாங்க, ஐயோ நீ கோட்டியேன்னு வந்துட்டேன்பா நான், இன்னும் எங்கள் வீட்டுக்காரர் சம்பளம் வாங்கலையே, இன்னும் 2 நாள் ஆகும், சரி துணி கொடுங்க நான் சம்பளம் வந்தோடனே எடுத்துன்னு வந்து தரேன் அப்படின்வாங்க ஒரு சில பேர். நமக்கு தெரியும் இவங்கெல்லாம் வந்து இவங்க வந்து நமக்கு கரெக்டாக காசு கொடுக்குறவங்க, இவங்க வந்து நமக்கு காசு சரியாக வராது அப்படின்ற மாதிரி உங்களுக்கு தெரியும். அப்போ அந்த மாதிரி ஆளுங்கிட்டலாம் நம்ம எப்படி என்ன பண்ணணுன்றது உங்களுக்கு தெரியும் இல்லையா? நான் சொன்ன ரெண்டாவது ரகம் காசு இப்போல்லாம் அப்புறமேட்டா தரேன் அப்படின்னு சொல்கிறவங்க எவ்வளோ பேர் எங்கள் சொந்த பந்தத்துலேயே நிறைய பேர் அது போலலாம் செஞ்சுருக்குறாங்க. சொந்த பந்தம்னா கொஞ்சம் தூரத்து சொந்தம் தெரிஞ்சவங்க பழகுனவங்க அந்த மாதிரிலாம் நிறைய பேர் இருக்காங்கள்ல. அது மாதிரி நிறைய பேர் எனக்கு அவங்கக்கிட்டலாம் என்ன நம்ம எப்படி பேசுகிறதுன்னு தெரியாதனால நம்ம ஒரு சங்கடமான சூழ்நிலை இருக்கும் பார்த்தீங்களா? அந்த மாதிரி சூழ்நிலையும் நிறைய பேர் இருந்திருக்குறாங்க. அதனால் நான் அந்த மாதிரி ஆளுங்கிட்ட நான் கரெக்டாகவே துணி வாங்கும்போதே சொல்லிவிடுவேன். உங்களுக்கு என்றைக்கு வேணும்னு அவங்கக்கிட்ட கேட்பேன். அவங்க வந்து இந்த தேதி அவங்க சொல்லிடுறாங்கன்னு வச்சுக்கோங்க, ஒரு 2 நாள் இல்லை ஒரு வாரத்துக்குள்ளார வேணும் அப்படின்னா நான் வந்து என்ன பண்ணிவிடுவேன், அவங்கள வெயிட் பண்ண சொல்லிவிட்டு நான் கணக்கு எழுதி அவங்களுக்கு இவ்வளோன்னு சொல்லிவிட்டு அதை எழுதி அவங்கக்கிட்ட கொடுத்து அமுச்சு விட்ருவேன். நீங்கள் வாங்க வரும்போது இதை எடுத்துக்கிட்டு வந்து நீங்கள் வாங்கிக்கிங்க அப்படின்னு நான் தெளிவாக சொல்லிவிடுவேன். அப்படி சொல்லும்போது அவங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக புரிஞ்சிடும். அப்போ நான் கரெக்டாக வந்துடும் எனக்கு காசு. இது போல் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். வந்து காசு விஷயமும் நமக்கு வந்து கஷ்டப்படும் போது அந்த காசு நமக்கு ஃபுல்லாக வரல அப்படின்னாலுமே நமக்கு தைக்கணுன்ற ஆசை வரவே வராது. நம்மளும் சம்பாதிக்கணும், நமக்கும் ஆசை இருக்க தான் செய்யும். அப்போ நம்ம சம்பாதிக்கிற காசு கைக்கு ஃபுல்லாக வரல அப்படின்னும்போது கஷ்டம் இருக்க தான் செய்யும். நீங்கள் இது மாதிரிலாம் ட்ரை பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களாலையுமே நிறைய பணம் சம்பாதிக்க முடியும். உங்களுக்கு நீங்கள் நினைக்கிற இலக்கை அடையிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. நமக்கு துணியும் நிறையா வர்றதுக்கு நான் அடுத்தடுத்த வீடியோவில் உங்களுக்கு என்னென்ன டிப்ஸு சொல்லி உங்களுக்கு நம்ம இன்னும் நம்ம வந்து இந்த வேலையை வந்து இன்னும் நம்ம ஸ்ட்ராங்காக ஆக்கிக்கிறது அப்படின்றதையும் நான் உங்களுக்கு அடுத்தடுத்த வீடியோவையும் உங்களுக்கு மோட்டிவேஷன்லாம் நிறைய சொல்கிறேன். ஸ்பீச் வந்து உங்களுக்கு நிறைய சொல்லுவேன், மோட்டிவேஷன் ஸ்பீச் நிறைய சொல்லுவேன். நெக்ஸ்ட்டு வந்து உங்களுக்கு குட்டி குட்டி டிப்ஸும் நான் உங்களுக்கு சொல்லி தருவேன். இது போல் நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு நீங்கள் எனக்கு சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தாலும் எனக்கு நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள், பிடிக்கலனாலும் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இல்லை எனக்கு இது போல் இல்லை, எனக்கு வேறு மாதிரி வேணும் அப்படின்னாலுமே எனக்கு நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள், நான் தெரிஞ்சுக்கிறேன். இல்லை எனக்கு வேறு மாதிரி வீடியோ வேணும்னாலும் எனக்கு நீங்கள் சொல்லுங்கள், நான் தெரிஞ்சுக்கிறேன். இந்த வீடியோவை நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் இது வரைக்கும் பார்த்துருக்கீங்க அப்படின்னா உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. இன்னொன்று என்னன்னாக்கா, வீடியோவை பார்த்துட்டு நீங்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோலாம் எனக்கும் ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். அப்படி தானுங்களா? நீங்கள் அதையும் நீங்கள் செஞ்சீங்கன்னா எனக்கு ஒரு ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு ஊன்றுகோலாக இருக்கும். நம்ம செய்யும்போது இவ்வளோ ஹார்ட் ஒர்க் பண்ணுறோம், நமக்கு நம்ம வீடியோவை வந்து இவ்வளோ பேர் பார்த்துட்டு நமக்கு இவ்வளோ, அதனால் இவ்வளோ வந்து அவங்க அடைஞ்சிட்ருக்குறாங்கன்றது எனக்கு தெரியும் இல்லையா? அதனால் நீங்களுமே இதை பார்த்துட்டு எனக்கு நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருக்கான்னு பார்த்துட்டு எனக்கு சொல்லுங்கள். இன்னும் உங்களுக்கு அடுத்தடுத்து உங்களுக்கு எது போல் மோட்டிவேஷன் வீடியோ வேணும் அப்படின்னாலுமே எனக்கு நீங்கள் சொல்லுங்கள். நானும் அதுக்கேற்ற போல் உங்களுக்கு வீடியோ உங்களுக்கு போடுறேன். இந்த ப்ளவுஸ் ஸ்டிச்சிங் முடிஞ்சிடுச்சு. இதுக்கப்புறம் நெக்ஸ்ட்டு வீடியோவை நம்ம பார்க்கலாம். Bye friends.